அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் சொல்ல இருக்கிற ஒரு டாபிக் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயரு. ஃபுட்பால் பிளேயர்னால் இவன் வந்து ஒரு சின்ன பையன், அவுட்ஸ்டாண்டிங்காக பெர்ஃபார்ம் பண்ணான். அவன் வாழ்க்கையில் நடந்த ஒரு தன்னம்பிக்கை ஸ்டோரி எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த சின்ன பையன் இவன் வந்து அமெரிக்காவில் பிறந்த பையன். அமெரிக்காவில் ஃபிலடெல்பியாவில் இருக்கான். இவன் ஃபிலடெல்பியாவில் வந்து இவன் பேர் வந்து சாம்சி. இவன் பேர் சாம்சி. இவன் வந்து இப்போ இவன் பக்கத்தில் உள்ள ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஸ்கூலில் படித்த உடனே டெய்லி இவன் ஸ்கூல் முடிஞ்ச உடனே இவன் என்ன பண்ணுறான், வீட்டுக்கு போகாமல் அங்கே வந்து அவங்க ஸ்கூலில் வந்து பிடி மாஸ்டர், கேம்ஸ் டீச்சர் இருக்கார் பாருங்க, பையங்களுக்கு ஃபுட்பால் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார், சீனியர் பையங்களுக்கு. இவன் அதை அந்த பக்கத்துலேயே உட்காந்து உட்காந்து அதை டெய்லி பார்த்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். வாட்ச் பண்ணதும் இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபுட்பால் வந்து நம்மளும் விளையாடணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது சார். ஆனால் இவனை சின்ன பையன் இல்லை, சின்ன பையனை வந்து இவனை அலோவ் பண்ண மாட்டேன்றாரு. அப்போ இந்த பையன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கான். வந்தது இவர் இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், ஐயோ அந்த அவங்க பாலை அடிக்கும்போது பால் வெளியே வரும்ல, அதெல்லாம் பொறுக்கி போடுறது, தூக்கி போடுறது, அவங்களுக்கு வந்து ஒத்தாசையாக இருக்கான். அப்போ என்ன பண்ணான், பிடி மாஸ்டர் இல்லாத நேரத்தில் இவனும் கொஞ்சம் நேரம் உள்ளே இறங்கி நல்லா விளாட்றான். அவன் நல்லா விளாண்ட உடனே இவனுக்கு வந்து நல்லா அதில் விளாடணும்னு ஆசையாயிருச்சு. அப்படி அப்படி ஆசையான உடனே இவனை வந்து ஆனால் அந்த கேம்ஸ் டீச்சர் வந்து ஸ்கூல் ரூல் படி இவனை சேர்க்கக்கூடாது, இவன் சின்ன பையனாக இருக்கான், என்ன ட்ரைனிங் எடுக்கலை, அதனால் இவனை சேர்க்கலை. ஆனால் இவன் வந்து யாருக்குமே தெரியாமல் டெய்லி விளாண்டுக்கிட்டு இருக்கான். விளாண்டுக்கிட்டு டெய்லி எல்லோரும் போனதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் வந்து இவன் ஒரு பாலை வாங்கி தனியாக வச்சு இவன் வந்து அந்த ஸ்கூலில் விளாண்டுக்கிட்டு இருக்கான். விளாண்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இவனை எக்யூப் பண்ணிக்கிட்டு இருக்கான். எக்யூப் பண்ண உடனே வீட்லேயும் இவனை நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. இவங்க அம்மா அப்பா வந்து நீ நல்லா விளாட்றா, உனக்கு நாங்கள் வந்து அடுத்து வந்து உன்னை நல்லா ஒரு பெரிய டீமில் சேர்த்து விட்றோம், நல்லா கோச்சிங் பண்ணுற டீமில் சேர்த்து விட்றோம் அப்படின்றாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஸ்கூலில் இருந்து 11 பேர் விளையாடணும். உங்கள் சார் வந்து 11 பேர் டீமை கூட்டு போகும்போது இது இந்த பையன் என்ன பண்ணா, ஒரே ஒரு பையன் மிஸ்ஸிங் அன்னைக்குன்னு பார்த்து அந்த பையனுக்கு உடம்பு சோம்பலன்னு சொல்லிட்டு அவன் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே பிடி மாஸ்டருக்கு ரொம்ப கோபம், என்னடா அப்படி முக்கியமான நேரத்தில் வராமல் போயிட்டாங்களே, அப்புறம் நம்ம போய் விளாண்டோம்னா நம்ம டீமே தோத்துருமே, நம்ம ஸ்கூலுக்கு வந்து பெரிய அவப்பெயராயிருமே, இப்போ நல்ல டீமாக இருக்குன்னு எல்லா இடத்துலையும் நம்மளை சொல்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த பையன் சொல்கிறான், சார் நான் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் விளாட்றேன் அப்படின்றான். நீ வந்து என்றைக்குமே விளாண்டது இல்லையா, உன்னை என்றைக்குமே நான் உன்னை விளையாட்டுலேயே சேர்த்தது கிடையாது, நீ எப்படி இதில் விளாட முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இவன் சொல்கிறேன், சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவர் தான் வரல இல்லை, அவருக்கு பதிலாக நான் எப்படியுமே விளாண்டு தான் ஆகணும், நீங்கள் எப்படியும் விளாண்டு தான் ஆகணும், அதனால எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. மற்ற டீம்மேட்ஸ் என்ன சொல்கிறாங்க, சார் இவன் கொஞ்சம் கொஞ்சம் விளாடுவான் சார், இவனை கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க சார்.
இவன் விளையாடட்டும் சார் அப்படின்றாங்க. சரி என்னமோ போய் தொலைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஸ்கூலில் வந்து இது கெட்ட பேர் ஆயிடுச்சு, நாளைக்கு ஏதாவது ரிப்போர்ட்டு என் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீ தான் பொறுப்புப்பா, நீ தான் சுயமாக வந்து நான் தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை வற்புறுத்தி விளையாடுற, இதனால ஏதாவது டீம் தோற்று போச்சு, பாயிண்ட்ஸ் கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு ஸ்கூலில் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நீ தான் பொறுப்பு, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து என்ன பண்ணுறான், அன்னைக்கு விளையாடுறான். விளாண்டா பாருங்க, பால் இவன் காலுக்கு வரும்போதெல்லாம் அடிக்கிறாங்க, அடி கோல் விழுகுது. எல்லாம் ஆடியன்ஸ் பூரா ஒரே கைத்தட்டு. என்னடா அது பையன் நெருப்பா அடிச்சு விளா பறந்துக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னு. எப்போ எப்போ பால் இவன்ட்ட வருதோ இவன் வந்து பழைய ஃபுட்பால் பிளேயர் ஃபீலு, மரடோனா, அந்த மாதிரி ரொனால்டோ, அந்த மாதிரி சூப்பராக மெஸ்ஸி மாதிரி விளாட்றாங்க. விளாண்டா ஆச்சரியம். எல்லாரும் ஸ்கூலில் உள்ள எல்லாரும் கை தட்டுறாங்க. டீம்மேட்டே டே கலக்கிட்டடா, எப்படா எப்படா பழகடை வச்சேன்னா எல்லாம் கேட்குறாங்க. முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே சார் சொல்கிறாரு, எங்கப்பா எப்பயுமே உங்கள் அப்பா ஒருத்தரை கூட்டிகிட்டு வருவியே, எங்கப்பா அப்படின்றார். இந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா வந்து டெய்லி வந்து நான் விளாட்றதை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பார் சார். நான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறதெல்லாம் வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் வந்து ஒரு ஓரத்தில் உக்காந்துருப்பார். அவர் இப்போ அவர் கண்ணு தெரியாது, எங்கள் அப்பா கண்ணு தெரியாது, மானசீகமாக பார்த்துக்கிட்டு இருப்பார். என்னை வாழ்த்துவார், என்னை ஆசீர்வாதம் பண்ணுவார். நான் அப்படி விளையாடணும் இப்படி விளையாடணும்னு சொல்லுவார். ஏன்னா அவர் ஒரு ஃபுட்பால் பிளேயரு. இடையில தான் அவர் கண் பார்வை போயிடுச்சு ஒரு விபத்தில். அதனால் டெய்லி நான் அவரை உட்கார வச்சிருப்பேன். அவர் வந்து கண் பார்வை போயிடுச்சு. இப்போ வந்து 4 நாளைக்கு முன்னாடி தான் சார் இறந்தார். எங்கள் அப்பா இறந்ததுதான் நான் ஒரு 2-3 நாளாக கூட வராமல் இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உன்னை 4 நாளாக வராமல் இருக்கேன்னு கூட நான் பார்த்தேன், ஆனால் நீ பிரம்மாண்டமாக விளாண்டேடா அப்படின்னு அவன் சொல்கிறான். நான் என்ன சார் பண்ணுறது, எங்கள் அப்பா வந்து எப்பயுமே கிரவுண்டில் உட்காந்து பார்ப்பாரு. இந்த தடவை வானத்துலேருந்து என்னைய பார்க்குறாரு. வானத்துலேருந்து என்னைய பார்த்து, மகனே சிறப்பாக விளையாடணும்டா, உன்னை விட உனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை வந்து நீ, இதுதான் உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை வந்து நீ தவறவே விடக்கூடாது. இந்த ஒரு வாய்ப்பை நீ இருக்க கெட்டியாக பிடிச்சிக்கிறணும், அதை மிஸ் பண்ணவே கூடாது. எப்படி யார் மற்றவங்க விளையாடுறாங்களோ அதை பற்றி கவலையே படக்கூடாது. உனக்கு நீ வர்ற பாலை எல்லாம் அழகாக போய் கோல் போடணும். இதுதான் உனக்கு ஒரு இதுதான் உனக்கு வந்து ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தினா நீ ஒரு அமெரிக்காவில் மிகச்சிறந்த ஒரு சாதனை ஆகலாம், பெரிய ஃபுட்பால் பிளேயராக ஆகலாம் அப்படின்றாரு. எங்கள் அப்பா அப்படி மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ணார் சார். அதனால நான் இந்த மாதிரி விளாண்டேன் சார், ஜெயிச்சேன் சார்ன்றான். அவங்க ஆசிரியர் கட்டி பிடிச்சிட்டார். நீ தாண்டா என் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ரா, அதாவது நான் சொல்லிக் கொடுக்காமே விளையாண்டா பாரு, மிகச்சிறந்த ஒரு மாணவன் நீ. நான் சொல்லிக் கொடுக்காம நான் சொன்ன விவரங்களையெல்லாம் மனசில் வாங்கிட்டு விளையாண்ட பாரு, நீ தான் நம்பர் 1 ஸ்டூடெண்ட்டுன்னு ஸ்கூலில் உனக்கு வந்து பரிசு அறிவிக்கிறாங்க. ஹெட்மாஸ்டர் இவங்க டீச்சர்ஸ்லாம் அவங்களை வந்து பாராட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். ஆனால் அவங்க அப்பா இறந்துட்டாரு. இருந்தாலும் இவனுடைய பரிசுகளை வாங்கி கொண்டு போய் அவங்க அப்பா கல்லறையில் வைக்கிறேன். அப்பா இது உங்களுக்கானதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கல்லறையில் வைக்கிறேன். அதோட அந்த வரலாறு முடியுது. அவன் வந்து பெரிய அமெரிக்காவில் ஒரு பெரிய சாதனையாளர் ஆகிட்டான். அவன் பேர் சாம்சி. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துகிற கதை. நீங்களும் எந்த சூழ்நிலையிலையும் விட்டுறக்கூடாது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. அந்த வாய்ப்பை உங்களை விட யாரும் சிறப்பாக செய்யக்கூடாது. சின்ன வாய்ப்பாக கூட இருக்கும், அதை நீங்கள் செய்ய பெரிய வாய்ப்புகளும் பெரிய வேலைகளும் அது உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கணும், வாங்கப்பா என்னை வந்து செய்யப்பா அப்படின்னு. ஆகவே வாய்ப்பை பயன்படுத்துங்க. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், make the most of every good opportunities because the days are evil. Bible சொல்லுது, வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்க, நழுவ விட்டுறாதீங்க. ஏன்னா நாட்கள் பொல்லாதவைகளாய் உள்ளன. நன்றி, வணக்கம். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாட்சிங் வருஷம் கூட்டுங்க, ரொம்ப கம்மியாயிடுச்சு. ப்ளீஸ், தயவு செய்து ப்ளீஸ்.